அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு நியூ ரெக்யர்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாவட்ட புழல் மத்திய சிறையிலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ அங்கே இருக்க காலி பணியிடங்களுக்கு தான் கேட்டிருக்காங்க. ஸோ எந்த தேதியில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இன்றைக்கி தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து என்ன ஜாப் அப்படிங்கிறதும், இதுக்கான வயது வரம்பு எவ்வளோங்கிறதும், இதுக்கான சேலரி எவ்வளோங்கிறதும், கல்வி தகுதி என்ன அப்படிங்கிறதும் நம்ம இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம முடியாது பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனும் ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இது வந்து என்னென்ன காலி பணியிடங்கள் கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சமையலர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா driver கேட்டிருக்காங்க, நெசவு போதகர் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த சமையலருக்கு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றின்படி பதினெட்டு வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தி நாலு வயது வந்து பூர்த்தி அடையாதவராகவும் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான சேலரி பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கான பிரிவு பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு வந்து பிரிவு கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எழுத்து படிச்சிருந்தாலே போதும். அதுக்கப்புறம் சமையலர் பணியில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு வருஷம் வந்து முன் அனுபவம் பெற்றிருக்கணும். அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டூ இயர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டிரைவருக்கு. ஸோ இந்த டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி தான் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றின் படி பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ரெண்டு வருஷம் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அஞ்சு வருஷம் கொடுத்துருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்பு தளர்வு உண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பொது பிரிவு அதாவது ஜென்ரல் டேர்னுக்கு பார்த்தீங்கன்னா அது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கும் நீங்கள் வந்து எயித்து முடிச்சிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. கனரக வாகனம் ஓட்டுநர் உரிமை பெற்றிருக்க வேண்டும். குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஒன் இயர் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நெசவு போதகர். ஸோ இதுக்கும் ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் சேம் அதே தான் வந்து பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ரெண்டு வருஷம், எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு அஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லி இதிலே கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கான சேலரியும் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரையும் சேலரி கொடுக்குறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு தேர்வுத்துறையினால் கைத்தறி நெசவு அதாவது லோயர் கிரேடு சான்றிதழ் வந்து பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகுதியெலாம் இருந்துச்சுன்னா இந்த ஜாப்புக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எயித்து குவாலிஃபிகேஷனுக்கான velaivaipu Seithikal வந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக தான் உங்களுக்கு இந்த எயித்து குவாலிஃபிகேஷன் velaivaipu Seithikal தான் இது. நீங்கள் தாராளமாக எட்டாவது முடிச்சிருந்தாலும் இந்த ஜாப்லாம் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த பதவிக்கான விண்ணப்பங்கள் வந்து பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த தேதிக்குள்ளே நீங்கள் வந்து இவங்க கொடுத்துருக்க அந்த அட்ரஸ்க்கு அனுப்பணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தாண்டி நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா அந்த விண்ணப்பங்கள் பார்த்தீங்கன்னா நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ சிறை கண்காணிப்பாளர், மத்திய சிறை, புழல், சென்னை அறுபத்தி ஆறு. இதுக்கான தொலைபேசி எண் கூட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா நீங்கள் இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணணும்னு சொல்லி நான் வீடியோ முடிச்சிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.